நிறைய மூலிகைகள் இருக்கு. சித்த மருத்துவம் அப்படின்னாலே மருத்துவத்தோட ஆன்மீகமும் சேர்ந்துதான் சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதுல முக்கியமாக இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தர்பை புல்.
ம்.
மருத்துவம், ஆன்மீகம் இதையும் கடந்து நம்ம முன்னோர்களோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த தர்பை புல் நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
ஸோ பொதுவாக எல்லா மூலிகைகளுக்குமே ஒவ்வொரு ஆற்றல், ஒவ்வொரு சக்தி இருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி இந்த தர்பை புல்லுக்கு ஸ்பெஷலா என்னன்னு பார்த்தோம்னா, தர்ப்பணம் செய்யறோம் இல்லைங்களா முன்னோர்களுக்கு, அப்பவுமே இந்த தர்பை புல் ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக நம்ம வந்து பயன்படுத்துறோம். ஸோ இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் தர்பை புல் அப்படின்னு சொல்லும்போது
ம்.
சக்ராஸை பேலன்ஸ் பண்றதுக்கான ஒரு சக்தி இந்த தர்பை புல் செய்த பாய்.
ஓ!
அதுல நம்ம உட்காந்து மெடிடேஷன் பண்ணும்போது சக்ராஸ் நமக்கு பேலன்ஸ் ஆகுது.
ம்.
ஸோ அப்போ நமக்கு சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகுது.
ம். ம்.
நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாம் இம்பேலன்ஸாக இருந்தால் அதுவுமே நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ தர்பை புல் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
ஸோ நம்ம இந்த பிரபஞ்சத்தோட தொடர்புடைய ஒரு மூலிகை. நிறைய மூலிகைகள் சித்தர்களோட அருள் பெற்று இந்த பூமிக்கு வந்திருக்கு இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த தர்பை புல்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Wish you happy new year எல்லாருக்குமே. ஜனவரி பிறந்திருக்கு. நிறைய கோவிலுக்கு எல்லாரும் போயிட்டு வந்திருப்பீங்க. நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் பெரியவங்க கிட்ட இருந்தெல்லாம் நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கியிருப்பீங்க. அதே அந்த பிளெஸ்ஸிங்கோட நம்ம இன்னைக்கு வந்து நான் சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து உங்களை சந்திக்க வந்துட்டுருக்கேன். நிறைய ஆன்மீகம் விஷயம், நிறைய மருத்துவ விஷயம் எல்லாமே பேசிகிட்ருக்கோம். இந்த ஆன்மீகத்துக்கும் மருத்துவத்துக்கும் சேர்ந்த ஒரு ஒரு மூலிகை என்ன தான் இருக்குது, அது நம்ம நித்யா மேடம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அவங்களையும் சந்திச்சிருவோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஃபஸ்ட்டு ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கு.
Thank you ma'am, happy new year. So
Thank you, thank you ma'am. எப்படி நியூ இயர் என்ன எப்படி ஸ்பெஷலு? எப்படி உங்களெல்லாம் வந்து இப்போ ஆளுங்க வியூவர்ஸ் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன கால் பண்ணாங்க, எவ்வளோ பேர் விஷ் பண்ணாங்க?
நிறைய விஷ் பண்ணாங்க. நிறைய பேர்ட்டு நான் சாரி கேட்டுக்கிறேன், ஏன்னா ஃபோன் கால்ஸ்லாம் அட்டன் பண்ண முடியல. நிறைய பேர் பூஜை பண்ணி அந்த பிரசாதம்லாம் எனக்கு கொடுத்துருந்தாங்க.
Very good, very good.
so அவங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஸோ காலையிலே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எங்கள் கிளினிக்கும் டைரெக்டாக வந்து நிறைய பேர் விஷ் பண்ணாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம்.
வந்து நிறைய பேர் உங்களுக்கு ப்ளஸ் பண்ணிட்டாங்க. நேற்று வந்து நியூ இயர்க்கு நீங்கள் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க?
ஸோ நியூ இயருக்கு காலையில வடபழனி முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
ஆ. Very good.
எல்லாருமே சேர்ந்து, நம்ம கூடயே நிறைய பேர் வந்தாங்க, நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் சேர்ந்து போனோம்.
Ah. சூப்பர்.
கொஞ்சம் கூட்ட நெரிசல் தான் இருந்தாலும் நல்லா தரிசனம் கிடைச்சது. ஸோ முருகப்பெருமானை நல்லா பிரார்த்திச்சுட்டு இந்த வருஷம் நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் நமக்கு பெரிய செல்வம் இல்லையா? ஸோ அப்படி பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்திருக்கிறோம்.
மேம், அதனால தான் மேம் உங்ககிட்ட நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் எதிர்பார்க்குறதே எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். சித்தர்கள் சொன்ன மருத்துவம் நிறையா சொல்கிறீங்க, அது எல்லாரும் சொல்கிறதில்ல. அதுவும் இல்லாமல் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ₹1 காயின் வர்றவங்களுக்காக அவங்க குணமாகணும், அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ₹1 காயின் சாமிக்கிட்ட முடிஞ்சு வைக்கிறீங்க. இதெல்லாம் யார் பண்ணுறாங்க? யாரும் இல்லைல்ல. அதனால தான் எங்கள் நித்யா மேமை தேடி வராங்க எல்லாருமே.
நன்றி, நன்றி மேம்.
அது உங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுல எனக்கு இப்போ நிறைய பேர் ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க மேம். உண்மையாவே நிறைய நான் இப்போ கோவிலுக்கு போனாலும் எங்கே போனாலும் வந்து நித்யா மேம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்ட்டு எனக்கு நிறைய ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க. உங்களை பத்தி நிறைய என்கிட்ட விசாரிக்கிறாங்க.
ஓகே ஓகே
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம்.
நிறைய டாபிக் பேசிட்டு இருக்கோம். நிறைய விஷயம் உங்களால நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம ஏதாவது புதுசா என்ன பண்ணலாம்னு கேட்ட அது யோசனை பண்ணது மருத்துவம், ஆன்மீகம், இதுல ஏதாவது ஒரு மூலிகை, இந்த ரெண்டுத்துக்கும் கலந்த மாதிரி ஒரு மூலிகை சொல்லுங்களேன் மக்களுக்கு.
நிறைய மூலிகைகள் இருக்கு. சித்த மருத்துவம் அப்படின்னாலே மருத்துவத்தோட ஆன்மீகமும் சேர்ந்துதான் சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுல முக்கியமாக இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தர்பை புல். நீங்க கேட்டதுக்கு ஒரு கரெக்டான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தர்பை புல் சொல்லலாம். ஸோ மருத்துவம், ஆன்மீகம் இதையும் கடந்து நம்ம முன்னோர்களோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த தர்பை புல் நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாக எல்லா மூலிகைகளுக்குமே ஒவ்வொரு ஆற்றல், ஒவ்வொரு சக்தி இருக்கு. அதே மாதிரி இந்த தர்பை புல்லுக்கு ஸ்பெஷலா என்னன்னு பார்த்தோம்னா நல்ல விஷயங்களை கிரகிச்சு நமக்கு கொடுக்கும், தீய சக்திகளை உள்ளேயே நமக்கு விடாது. ஸோ அந்த மாதிரி அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி வெளியில விட்டுரும். ஸோ நல்ல விஷயங்களை நமக்கு கிரகிச்சு கொடுக்கறதுனால மட்டும்தான் இந்த தர்பை புல் வந்து எந்த யாகம் வளர்த்தாலும் ஹோமம் வளர்த்தாலும் முக்கியமான ஒரு மூலிகையா இருக்கு. நம்ம வந்து தர்ப்பணம் செய்யறோம் இல்லைங்களா முன்னோர்களுக்கு, அப்போவுமே இந்த தர்பை புல் ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக நம்ம வந்து பயன்படுத்துறோம். ஸோ இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் தர்பை புல் அப்படின்னு சொல்லும்போது அந்த கிரகணத்தப்பெல்லாம் நம்ம சொல்லுவோம், சாப்பாடு இருந்தாலோ தண்ணீர் இருந்தாலோ கொஞ்சம் கொஞ்சம் தர்பை புல் போட்டு வைங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த கிரகணத்தோட தீய சக்தி, அந்த எனர்ஜி நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு, ஸோ உணவுல வந்து சேரக்கூடாது இல்லையா, ஸோ அதனால நம்ம தர்பை புல் பயன்படுத்துறோம். வீட்டில் கூட எப்பவுமே நம்ம பூஜை அறையில தர்பை புல் வைத்து வழிபடுறது ரொம்ப நல்லது. ஸோ அது சில மூலிகைகளுக்கெல்லாம் சில சக்திகள் இருக்கு. மூலிகை வந்து உலர்ந்து போனாலும் அதற்கான சக்தி இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் தர்பை புல். ஸோ எப்படி நம்ம வில்வம் உலர்ந்த இலையா இருந்தாலும் அதுக்கு பவர் அப்படியே இருக்குங்கன்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தர்பை புல்னு சொல்றது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சிறந்த ஒரு மூலிகை. அதனால எப்பவுமே நம்ம பூஜை அறையில வைத்து வழிபடுவதும் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் முக்கியமா பார்த்தோம்னா இந்த தர்பை புல்ல பாய் செய்து விற்பாங்க. மெடிடேஷன் செய்யறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறந்தது. பூஜை அறையில உட்கார்ந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் பூஜை பண்றோம்னா அந்த தர்பை புல்ல செய்த பாயில உட்கார்ந்து நம்ம பூஜை செய்யறது நல்லது.
யோகா பண்றோம், மெடிடேஷனுக்குலாம் ரொம்ப சிறந்தது. அதாவது உடல் உஷ்ணத்தை இது வந்து தணிக்கக்கூடியது. ஸோ இறையருளை நமக்கு பெற்று தரவும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த ஆரா கிரியேட் ஆகும் பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த மெடிடேஷன் பண்றவங்களுக்குலாம் பார்த்தோம்னா இந்த சக்ராஸ் அப்படியே பேலன்ஸ் ஆகும். சக்ராஸ் இம்பேலன்ஸாக இருக்கிறவங்களுக்கு தான் ஒவ்வொரு கண்டிஷனாக நமக்கு டிசீஸ் வருது. ஸோ ஒவ்வொரு சக்ராஸும் நம்ம பாடியில் ஒவ்வொரு கிளாண்டோட, அதாவது நம்ம தைராய்டுல இருந்து ஒவ்வொரு இன்டர்னல் ஆர்கன்ஸோடையும் கிளான்ஸோடையும் நமக்கு தொடர்பு இருக்கு. சக்ராஸை பேலன்ஸ் பண்றதுக்கான ஒரு சக்தி இந்த தர்பை புல் செய்த பாய்.
ஓ!
அதுல நம்ம உட்காந்து மெடிடேஷன் பண்ணும்போது சக்ராஸ் நமக்கு பேலன்ஸ் ஆகுது. அப்ப சக்ராஸ் பேலன்ஸ் ஆனா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நோய் நிலைகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ தர்பை புல் அப்படின்னு சொல்லும்போது இதை தாண்டி இன்னும் நீங்க கேட்ட மாதிரி மருத்துவ குணம் இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி உடல் சூடு தணியறதுக்குங்க ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. என்ன பண்ணலாம் இந்த தர்பை புல் நம்ம என்னங்க பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா பாயில் பண்ணி அந்த தண்ணீரை நம்ம குடிக்கணும்.
ஓ!
உடல் சூடுன்னு சொல்லுவோம். சம்மர் டைம்ல எனக்கு நீர் கடுப்பு வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீர் கடுப்பு எல்லாம் நமக்கு சரியாகிறதுக்கும் சரி, உடல் சூடு தணியறதுக்கும் பெண்களுக்கு இந்த டிஸ்மெனோரியான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன், அதாவது பீரியட்ஸ் டைம்ல அதிகமான பெயின் இருக்கிறது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறது. ஸோ உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஆண்களுக்கும் இந்த உஷ்ணத்தினால இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு உயிரணுக்கள் குறைபாடு இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
ஸோ இது எல்லாமே நமக்கு சரி செய்யறதுக்கு இந்த தர்பை புல்லை தண்ணீர்ல போட்டு நல்லா பாயில் பண்ணி அந்த தண்ணீரை நம்ம அப்பப்போ குடிச்சிக்கிட்டே வரலாம்.
ம்.
ஸோ அப்போது நமக்கு சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகுது.
ம், ம், ம்.
நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாம் இம்பேலன்ஸாக இருந்தால் அதுவுமே நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ தர்பை புல் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
ஸோ நம்ம இந்த பிரபஞ்சத்தோட தொடர்புடைய ஒரு மூலிகை. நிறைய மூலிகைகள் சித்தர்களோட அருள் பெற்று இந்த பூமிக்கு வந்திருக்கு இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த தர்பை புல். ஸோ வீட்டில் வைத்து வணங்கலாம்.
ம், ம்.
தர்பை புல் பாய் வந்து செய்து நம்ம உட்காரலாம். கை குழந்தைகள்லாம் அதில் படுக்க போடலாம். ஸோ நல்ல ஒரு மெத்தை காட்டன் கிளாத் போட்டு அதுக்கு மேலே குழந்தைகளை படுக்க வைக்கலாம்.
ஓ!
இந்த தண்ணீரை குடிக்கும்போது அவ்வளவு சக்தி நமக்கு கிடைக்குது. ஸோ அப்போ பாடியில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியுமே போக ஆரம்பிச்சிருது இல்லையா? அப்போ உடல் குளிர்ந்து மனம் குளிர ஆரம்பிக்கும். ஸோ இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு வந்து டென்ஷன், ப்ரெஷர் இருக்குது. அது குறையிறதுக்கும் நம்ம வந்து இந்த தர்பை புல் குடிநீராக நம்ம குடிச்சிட்டு வரலாம். அவ்வளோ சக்திகள் இதில் இருக்கு.
Thank you, thank you ma'am. நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா, அது மக்கள் வந்து இத முழுசா கேட்கணும். இப்போ நம்ம சொல்றத வந்து ஏதோ பார்த்துட்டே இருக்கும்போது தட்டிட்டாங்கன்னா பிரயோஜனம் இல்ல.
கண்டிப்பா.
ஏன்னா தர்பைனா ஏதோ சும்மா சாதாரண விஷயம். இப்ப எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஹோமத்துக்கு யூஸ் பண்ணி தான் எனக்கு தெரியும் இதுவரைக்கும். இது வந்து ஒரு உஷ்ணத்த குறைக்குன்றது நீங்க இப்ப சொல்லி தான் எனக்கும் தெரியும். அத மக்களும் தெரிஞ்சுக்கணும்னா ஃபுல் வீடியோ பார்த்தா தான் இது உள்ள பயன் என்ன அப்படின்றத அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
சரி. Okay.
Thank you, thank you so much ma'am.
Thank you.
பார்த்தீங்களா, தர்பையை பற்றி சாதாரணமாக நினைக்கிறோம். ஒரு ஹோமம் வளர்க்குறதப்ப வைப்பாங்க, அதுதான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதில் இவ்வளோ விஷயங்கள் வந்து இப்போ வந்து பீரியட்ஸ் டைமில் கூட அந்த தண்ணி குடித்தா அவ்வளோ நல்லதுங்கிறாங்க. அதில் ஒரு பாய் இருக்காம். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் அவங்க எவ்வளோ விஷயம் இந்த ஒரு தர்பையில் எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு உங்களாலேயும் உணர முடியும். நீங்களும் அதை பயனடையலாம். அதை வாங்கி இவ்வளோ விஷயம் யூஸ் பண்ணி நீங்களும் பயனடையலாம். இப்போ இன்றைக்கி வந்து பீரியட்ஸு, அதாவது வெள்ளைப்படுதல் பற்றி சொன்னாங்க. இப்போ நிறைய குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, ஒரு 13 14 வயசெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு பீரியட்ஸ்ன்னு நினைப்பாங்க. ஆனால் அது பீரியட்ஸ் கிடையாது, வெள்ளைப்படும். அது பாவம் இரிட்டேட்டாக இருக்கும் குழந்தைங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க, காலேஜுக்கு போகிற குழந்தைங்கலாம் ரொம்ப இரிட்டேட்டாக அதை ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நேராக மேமோட வீடியோவில் நம்பர் வரும், அழகாக எடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி குழந்தைய கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டாட்டராக இருக்கலாம், உங்கள் சிஸ்டராக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது. வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மெடிசன் எடுத்து சீக்கிரமாக குணமாக்கிடுங்க. ஏன்னா அது பெரிய ஃப்யூச்சரில் பெரிய பிரச்சனை கொண்டு வந்துடும். ஓகேவா? அதனால் பார்த்து ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.